மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு உண்மையிலே தைரியம் இருந்தா, தில்லு இருந்தா வந்து என் கூட விவாதிக்க தயாரா, நேருக்கு நேராக பேசுவோமா அப்படின்னு நம்ம டூ ஜி புகழ் அண்ணன் ராசா அண்ணன் கேட்டிருக்காரு. நமக்கு அதிர்ச்சி, என்னடா வந்து பயங்கரமான ஆள் அமித்ஷா, அமித்ஷாட்ட பேசவே எல்லாரும் பயப்படுவாங்க, நேருக்கு நேராக சவால் விடுறாரு ராசா அண்ணன். ஏற்கனவே வந்து வழக்கு வர தீர்ப்பு வரப்போது எப்பட்றா அப்படி விட்றாருன்னு பார்த்தா அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் டெல்லிக்கே வந்து விவாதிக்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து இந்தியில் பேசக்கூடாது. இந்தியில் பேசுகிற அவருக்கு எப்படி புரியும்? ஆ, அவர் எப்படி, அவருக்கு ஹிந்தி தானே தெரியும். ஹிந்தியில் பேசக்கூடாதான், குஜராத்தியில் பேசக்கூடாதான், அவன் வந்து தமிழில் பேசி விவாதிக்கணுமா? ராசாண்ணே, அதுக்கு எதுக்கு அமித்ஷாவை கூப்பிடுறீங்க? நம்ம ஆளுதே இருக்கார்ல, பாஜக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை இருக்கார், அவர் மாநில தலைவர் பதவியில் வேற தூக்கிட்டாங்க, சும்மாதே இருக்காரா, அவரை கூப்பிடுங்க. அண்ணாமலை உனக்கு சவாலு, வா விவாதிப்பான் நேருக்கு நேராக, பெரம்பலூர்னாலும் சரி நீலகிரினாலும் சரி எங்கேயும் வரேன் வா, நீ வரையா நான் வரையா, ஒத்தைக்கு ஒத்த, தில்லுக்கு தில்லு, துட்டுக்கு துட்டு அப்படின்னு பேசு. வந்து அண்ணாமலையை கூப்பிடுனே, ஏனே அமித்ஷாவை கூப்பிடுற? அவருக்கு தமிழ் தெரியாதுனே, ஹிந்தி தானே தெரியும், நீ ஹிந்தியில் பேசக்கூடாத கண்டிஷன் போடுற, அண்ணாமலையை கூப்பிடுனே. தமிழை போற்றி.